அனைவருக்கும் வணக்கம். எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணமணி வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, திதி சதுர்த்தி, நட்சத்திரம் புனர்பூசம், சந்திராஸ்ம நட்சத்திரம் மூலம். இன்றைய நாள் சிறப்பு சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். மற்றும் சுபமுகூர்த்த தினமாகும். மேசராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். கடகராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். சிம்மராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். துலா ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே பண வரவு வரும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களே சந்தோஷமான நாளாகும். மகர ராசி நேயர்களே நன்மையில் உண்டாகும் நாளாகும். கும்பராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மீன ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.